பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் பல்வேறு கேள்விகளை எழுப்பியும் தொலைக்காட்சி நடிகை நிலானி அழுதபடியே வீடியோ வெளியிட்டுள்ளார்.
பொள்ளாச்சியில நடந்த இந்த இஷ்யூ பத்தி தான் பேசுறேன். அந்த பொண்ணு அழுத அழுக, அண்ணா என்ன விட்டுருங்க, நானு கெஞ்சுற கெஞ்சி. நம்ம ஊர்ல வில்லேஜ் பக்கம்லாம் அண்ணான்னு கூப்பிட்டா அவ்வளோ மரியாதை, கூட பிறந்த பொறுப்பா பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மனிதாபிமானம் எங்கெங்க போச்சு? பொண்ணுங்க என்னடா பாவம் பண்ணாங்க? எல்லா வகையிலையும் உங்களை நாசம் பண்றீங்களே. ஓகே, இப்போ நான் எதை பத்தி பேசினாலும் மறுபடியும் என் மேல ஒரு கேஸ், பொதுநல வழக்கு, அரெஸ்ட், எது வேணாலும் நடக்கட்டும். என் ரெண்டு குழந்தைங்களுக்காக இனிமே எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிடக்கூடாதுன்னு நினைச்சு நான் ஒதுங்கி இருந்தேன். நான் கோழை இல்லை. ஓகே, இப்போ இந்த விஷயத்துல ஆளும் கட்சி இருக்கு, எதிர்கட்சி இருக்கு, என்ன வேணா இருந்துட்டு போட்டுங்க. ஆனா நம்ம நாட்டுல இதுக்கான தண்டனைகள் கிடைக்காதுன்றதும் தெரியும். ஆனா மனிதாபிமானம் எங்க போச்சு? ஏதோ சினிமாவில பார்த்த மாதிரி நேர்ல நடக்குது. நம்ம சட்டங்கள் என்னாச்சு? நம்ம எந்த நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம்? பொம்பளை பிள்ளைங்களை நம்ம பெத்து வளர்த்துட்டு இருக்கோங்க. இந்த சொசைட்டில எப்படி தைரியமா விட்டுட்டு போக முடியும்? இந்த தவறுக்கு அடிப்படை காரணம் என்ன? எங்க இருந்து ஆரம்பிக்குது? எல்லா குழந்தையும் மண்ணுல பிறக்கும் போது நல்ல குழந்தைதான். அந்த குழந்தை தவறாவன அவனா வளர்றது யாரால? பெத்தவங்களால, பெத்த தாயால. ஒரு தாய் நினைச்சா ஒரு குழந்தை நல்ல குழந்தையாவும் வரும், கெட்ட குழந்தையாவும் வரும். சோறு சாப்பிடல, குழந்தை அடம் பிடிக்குதுன்னு மொபைலை தூக்கி கையில குடுக்குறீங்களே. இன்னைக்கு நம்ம டெய்லி சாப்பாடு இருக்கோ இல்லையோ, ஆனா ஒன்றரை ஜிபி இருக்கு. அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு ஒவ்வொருத்தரும் யோசிச்சுட்டு இருக்கான். அப்ப தவறுகள் நடக்காம என்னங்க பண்ணும்? நீங்கெல்லாம் ஒரு நல்ல தாயா இருந்தா இந்நேரத்துக்கு உங்க பிள்ளைங்களை நீங்களே கொன்றிருக்கணும். நானா இருந்தா சத்தியமா பண்ணுவேன். தண்டனைகளால தவற குறைக்க தான் முடியும், இல்லாம பண்ண முடியாது. ஆனா தவறு நடந்ததுக்கு அப்புறம், பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன தண்டனை கொடுத்து என்னங்க பிரயோஜனம்?